என் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இந்த அழகான அமைதியான இரவில் உங்கள் மனசில் இருக்கிற எல்லா கவலைகளையும், நாள் முழுக்க ஓடின ஓட்டத்தையும் பாரங்களையும் கொஞ்ச நேரம் ஓரமாக வச்சிடுங்க, சரிங்களா? இப்போது நீங்கள் ஓய்வெடுக்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப நிம்மதியாக வசதியாக படுத்துக்கிட்டு உங்கள் கண்களை மென்மையாக மூடிக்கோங்க. வாங்க, ஒரு ஆழமான மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளிவிடலாம். இந்த இரவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன அற்புதத்தை நிகழ்த்த போகிற ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். இந்த பிரபஞ்சம் ஒரு தாய் மாதிரி, அதோட மடியில் உங்களை முழுசாக ஒப்படைக்க போகிறீங்க. அதோட அரவணைப்பை கேட்க உங்கள் மனசை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கோங்க, போதும். நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடுக்க போகிற இந்த நேரம் வெறும் தூக்கம் மட்டும் இல்லை, இது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு பரிசு. உங்கள் ஆழ் மனசோட கதவுகளை மெதுவாக திறந்து இந்த பிரபஞ்சத்தோட எல்லையில்லாத நல்ல ஆற்றலை உங்களுக்குள்ளே நிரப்ப போகிற ஒரு அழகான தருணம். இப்போது வேற எந்த நினைப்பும் வேண்டாம். உங்கள் மூச்சு மேலே மட்டும் உங்கள் முழு கவனமும் இருக்கட்டும். அப்படியே மூச்சை மட்டும் கவனிங்க. உங்கள் உடம்போட பாரத்தையே அப்படியே பூமி தாய்கிட்ட கொடுத்துடுங்க. அவங்க உங்களை அன்பாக தாங்கிக்கிட்டும். உடம்புல எங்கேயும் இறுக்கமாக வச்சுக்காதீங்க, நல்லா தளர்வாக விட்டுடுங்க. இப்போது உங்கள் கவனம் மெதுவாக உங்கள் சுவாசத்துக்குள்ளே போகட்டும். வாங்க, ஒரு ஆழமான மூச்சை உள்ளே இழுப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போது மெதுவாக வெளியே விடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மிக அழகாக செய்கிறீங்க. இன்னொரு முறை நல்லா ஆழமாக மூச்சை உள்ளே இழுங்க. இந்த பிரபஞ்சத்தோட நல்ல சக்தி, பிராண சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே போகிறத உணருங்க. இப்போ மெதுவாக வெளியே விடும்போது உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை கவலைகளும் வலிகளும் வேண்டாத எண்ணங்களும் ஒரு புகை மாதிரி உங்களை விட்டு வெளியே போகிறத மனசால பாருங்க. இப்போது உங்கள் கவனம் மெதுவாக உங்கள் கால் விரல்களுக்கு போகட்டும். உங்கள் கால் விரல்கள் ஒவ்வொன்றும் நல்லா தளர்வாகிறத உணருங்க. அந்த சுகமான தளர்வு அப்படியே உங்கள் பாதங்களுக்கு பரவுது. கணுக்கால், கெண்டைக்கால், முழங்கால்னு உங்கள் கால்களோட ஒவ்வொரு பகுதியும் முழுசாக ஓய்வெடுக்குது. உங்கள் கால்களில் இருந்த எல்லா பாரமும் இறங்கி அது ஒரு பஞ்சு மாதிரி லேசாரதை உணருங்க. இந்த தளர்வு அப்படியே மெதுவாக உங்கள் தொடைகள் வழியாக மேலே வருது. உங்கள் இடுப்பு, வயிறு, அடிவயிறு பகுதிகள் எல்லாமே ரொம்ப மென்மையாக அமைதியாக இருக்குது. உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் இப்போ ஓய்வெடுக்குது. இப்போது உங்கள் கவனத்தை உங்கள் மார்பு பகுதிக்கு கொண்டு வாங்க. உங்கள் இதயம் எவ்வளவு சீராக அமைதியாக துடிக்குதுன்னு கேளுங்க. ஒவ்வொரு துடிப்புலையும் அன்பும் நிம்மதியும் உங்கள் உடம்பு முழுக்க பரவுது.
உங்கள் நுரையீரல் ஒவ்வொரு மூச்சுலையும் இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை தனக்குள்ள நிரப்பிக்குது. உங்கள் மார்பு பகுதி இப்போ முழுமையான தளர்வில் இருக்குது. இந்த அமைதியான தளர்வு உங்கள் தோள்களுக்கு பரவுது. நாள் முழுக்க சுமந்த பாரமெல்லாம் இப்போ உங்கள் தோள்களை விட்டு இறங்குது, இறங்கட்டும். அந்த தளர்வு உங்கள் கைகள் வழியாக மெதுவாக பாய்ந்து முழங்கைகள், மணிக்கட்டுகள், உள்ளங்கைகள் வழியாக விரல் நுனி வரைக்கும் போகிறத உணருங்க. உங்கள் கைகள் இப்போ முழு ஓய்வில் இருக்குது. கவனம் இப்போ உங்கள் கழுத்து பகுதிக்கு வரட்டும். கழுத்து தசைகள் எல்லாம் தளர்வாகுது. உங்கள் தாடை, கன்னங்கள், உதடுகள், உங்களுக்கே தெரியாமல் ஒரு மெல்லிய புன்னகை உங்கள் உதடுகளில் வரட்டும். உங்கள் கண்கள், புருவங்கள், நெற்றி, உங்கள் முகம் ஒரு பூ மாதிரி மென்மையாக மலர்றதை உணருங்க. தலையோட உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்கள் முழு உடம்பும் ஒரு இதமான மென்மையான ஆற்றலை மிதக்குது. உங்களை முழுசாக தளர்த்தி இருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒரு முழுமையான அமைதி நிலையில் இருக்கீங்க. உங்கள் உடம்பு ஓய்வில் இருக்குது, மனசில் எந்த சத்தமும் இல்லை. இந்த அமைதியான நிலையில் உங்கள் ஆழ்மனம் பிரபஞ்சத்தோட பேச தயாராகிட்டு இருக்குது. இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய ஆற்றல் கடல் மாதிரி. நாம் எல்லாரும் அந்த கடலில் ஒரு சின்ன துளி. அன்பு, ஆரோக்கியம், வெற்றி, செல்வம்னு நமக்கு தேவையான எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சு கிடக்கு. அதை எப்படி நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வர்றதுன்னு தெரியாமல் தான் நாம் சில சமயம் தவிக்கிறோம். அதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குது. அதுதான் பிரபஞ்சத்துக்கிட்ட மனப்பூர்வமாக கேட்குறது. நிறைய பேர் ஈர்ப்பு விதின்னு ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. அது ஒரு சக்தி வாய்ந்த நம்பிக்கை. எளிமையாக சொல்லணும்னா நம்ம எண்ணங்களுக்கு ஒரு காந்த சக்தி இருக்குது. நீங்கள் எதை பற்றி ஆழமாக முழு மனசோட நினைக்கிறீங்களோ அதையே உங்கள் வாழ்க்கையை நோக்கி ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் எண்ணங்கள் வெறும் நினைவுகள் இல்லை, அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான அதிர்வு இருக்குது. நீங்கள் நல்லதையே நினைக்கும்போது நல்ல சூழ்நிலைகளையும் நல்ல மனிதர்களையும் அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இதுவே எதிர்மறையான எண்ணங்கள் அதற்கு எதிரான விளைவுகளை உருவாக்கும். இந்த இரவு நேரம் இருக்கே, இது உங்கள் ஆழ்மனசோட பேசுறதுக்கு ஒரு பொன்னான நேரம். பகல் நேரத்தில் நம்மளை கேள்வி கேட்குற தர்க்க மனசு அமைதியாகி நம்மளோட உணர்வு பூர்வமான ஆழ்மனம் விழித்திருக்கும் நேரம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்குள்ள சொல்லிக்கிற ஒவ்வொரு நல்ல வாக்கியமும் ஒரு விதை மாதிரி உங்கள் மனசில் ஆழமாக பதியும். அந்த விதைகள் உங்கள் நம்பிக்கை என்கிற தண்ணீர் படும்போது இந்த பிரபஞ்சத்தோட துணையோட நிச்சயம் முளைக்கும். பழங்காலத்தில் நம்ம சித்தர்களும் ஞானிகளும் கூட இதைத்தான் செஞ்சாங்க. அவங்க இறை சக்தி மேலே வச்சு அசைக்க முடியாத நம்பிக்கையால் அவங்க வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தினாங்க. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருநாவுக்கரசர் மாதிரி பெரியவங்க தங்களோட பக்தியாலும் நம்பிக்கையாலும் இறைவனோட அதிசயங்களை பெற்றதா வரலாறு சொல்லுது.
அவங்களோட வாழ்க்கையே நம்பிக்கை எவ்வளவு பெரிய சக்திங்கிறதுக்கு ஒரு சாட்சி. அதே மாதிரி நீங்களும் உங்கள் நம்பிக்கையை அதிகப்படுத்தி உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கலாம்.
நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் முதல் படி. இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகத்தோடு நீங்கள் எதை கேட்டாலும் அதோட முழு சக்தியையும் உணர முடியாது. அந்த கேள்வியை விட்டுட்டு இது எனக்கு நடக்கணும், நடக்கும் என்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. பிரபஞ்சம் ஒரு தாய் மாதிரி. நீங்கள் முழு உரிமையோட நம்பிக்கையோட கேட்கும்போது அது உங்களுக்கு தேவையானதை நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்குங்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அதை பிரபஞ்சம் பார்த்துக்கும். உங்கள் வேலை நம்பிக்கையோட கேட்பது மட்டும்தான்.
இப்போது உங்கள் இதயத்தை முழுசாக திறந்து நான் சொல்ல போகிற இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளை உங்கள் ஆழ் மனசு வரைக்கும் போக அனுமதியுங்க. நான் ஒவ்வொரு வரியையும் ரெண்டு முறை சொல்வேன். முதல் முறை அமைதியாக கேளுங்க. ரெண்டாவது முறை ஆமாம், இது எனக்கானது, இது என் வாழ்க்கையில் நடக்குதுன்னு முழுசாக உணர்ந்து ஏற்றுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளை உங்கள் ஆன்மா வரைக்கும் கொண்டு செல்லுங்க. அற்புதம் மற்றும் வெற்றிக்கான உறுதிமொழிகள்.
நான் பிரபஞ்சத்தின் அன்புக்கும் அற்புதங்களுக்கும் தகுதியானவன், தகுதியானவள்.
நான் பிரபஞ்சத்தின் அன்புக்கும் அற்புதங்களுக்கும் தகுதியானவன், தகுதியானவள்.
பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றல் எனக்குள் பாய்ந்து என் வாழ்வை பிரகாசமாக்குகிறது. பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றல் எனக்குள் பாய்ந்து என் வாழ்வை பிரகாசமாக்குகிறது. நான் எதிர்பாராத நல்ல விஷயங்களையும் வெற்றிகளையும் என் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஈர்க்கிறேன். நான் எதிர்பாராத நல்ல விஷயங்களையும் வெற்றிகளையும் என் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கிறது.
என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கிறது.
எனக்கு வரும் நல்ல வாய்ப்புகளை நான் முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிறேன். வெற்றி என்பது என் இயல்பாக மாறுகிறது.
எனக்கு வரும் நல்ல வாய்ப்புகளை நான் முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிறேன். வெற்றி என்பது என் இயல்பாக மாறுகிறது. ஒவ்வொரு இரவும் என் ஆழ்மனம் பிரபஞ்சத்துடன் இணைந்து என் கனவுகளை நனவாக்க எனக்கு வழிகாட்டுகிறது. ஒவ்வொரு இரவும் என் ஆழ்மனம் பிரபஞ்சத்துடன் இணைந்து என் கனவுகளை நனவாக்க எனக்கு வழிகாட்டுகிறது.
என் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் நன்மைக்கே என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
என் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் நன்மைக்கே என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
நான் ஒரு காந்தம். நான் வெற்றிகளையும் நல்ல மனிதர்களையும் மகிழ்ச்சியையும் என் வாழ்வில் ஈர்க்கிறேன். நான் ஒரு காந்தம். நான் வெற்றிகளையும் நல்ல மனிதர்களையும் மகிழ்ச்சியையும் என் வாழ்வில் ஈர்க்கிறேன். என் கனவுகள் அனைத்தும் நிறைவேறுகின்றன. அதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என் கனவுகள் அனைத்தும் நிறைவேறுகின்றன. அதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். செல்வம் மற்றும் பணத்திற்கான உறுதிமொழிகள். நான் பணத்தை மதிக்கிறேன். பணம் என்னை நோக்கி வருகிறது. நாங்கள் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம். நான் பணத்தை மதிக்கிறேன். பணம் என்னை நோக்கி வருகிறது. நாங்கள் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம். தேவையான செல்வம் எனக்கு கிடைப்பது என் உரிமை. பிரபஞ்சத்தின் அளவற்ற செல்வம் எனக்கும் உரியது. தேவையான செல்வம் எனக்கு கிடைப்பது என் உரிமை. பிரபஞ்சத்தின் அளவற்ற செல்வம் எனக்கும் உரியது. பணம் பல வழிகளிலிருந்து, நான் எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத திசைகளிலிருந்து என்னிடம் எளிதாக வந்து சேர்கிறது. பணம் பல வழிகளிலிருந்து, நான் எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத திசைகளிலிருந்து என்னிடம் எளிதாக வந்து சேர்கிறது. நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கிறேன். அது பல மடங்காக என்னிடம் திரும்ப வருகிறது. நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கிறேன். அது பல மடங்காக என்னிடம் திரும்ப வருகிறது. நான் ஒரு பண ஈர்ப்பு காந்தம். செல்வமும் வளமும் என் வாழ்வில் தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் ஒரு பண ஈர்ப்பு காந்தம். செல்வமும் வளமும் என் வாழ்வில் தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கிறது. என் நிதி நிலைமை நாளுக்கு நாள் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் மாறிக்கொண்டே வருகிறது. என் நிதி நிலைமை நாளுக்கு நாள் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் மாறிக்கொண்டே வருகிறது. நான் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் எனக்கு செல்வத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் எனக்கு செல்வத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. இல்லாமை என்ற எண்ணம் என் மனதை விட்டு முழுமையாக நீங்கிவிட்டது. நான் நிறைவான மனநிலையுடன் வாழ்கிறேன். இல்லாமை என்ற எண்ணம் என் மனதை விட்டு முழுமையாக நீங்கிவிட்டது. நான் நிறைவான மனநிலையுடன் வாழ்கிறேன். எனக்கு தேவையான பணம் சரியான நேரத்தில் சரியான அளவில் எப்போதும் என்னிடம் இருக்கிறது. எனக்கு தேவையான பணம் சரியான நேரத்தில் சரியான அளவில் எப்போதும் என்னிடம் இருக்கிறது. என் சேமிப்பும் செல்வமும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி.
என் சேமிப்பும் செல்வமும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி.
ஆரோக்கியம் மற்றும் மன அமைதிக்கான உறுதிமொழிகள். என் உடல் ஒரு அற்புதமான கருவி. நான் அதை அன்போடும் அக்கறையோடும் பார்த்து கொள்கிறேன். என் உடல் ஒரு அற்புதமான கருவி. நான் அதை அன்போடும் அக்கறையோடும் பார்த்து கொள்கிறேன். பிரபஞ்சத்தின் குணப்படுத்தும் ஆற்றல் என் உடலின் ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் பாய்ந்து என் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பிரபஞ்சத்தின் குணப்படுத்தும் ஆற்றல் என் உடலின் ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் பாய்ந்து என் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாகவும் அதிக ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் உணர்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாகவும் அதிக ஆற்றலுடனும் புத்துணர்ச்சியுடனும் உணர்கிறேன். என் நேர்மறையான எண்ணங்கள் என் உடலின் இயற்கையான குணப்படுத்தும் சக்திக்கு துணை புரிகிறது. என் நேர்மறையான எண்ணங்கள் என் உடலின் இயற்கையான குணப்படுத்தும் சக்திக்கு துணை புரிகிறது. நான் உண்ணும் உணவு என் உடலுக்கு தேவையான சக்தியையும் ஊட்டத்தையும் கொடுக்கிறது. நான் உண்ணும் உணவு என் உடலுக்கு தேவையான சக்தியையும் ஊட்டத்தையும் கொடுக்கிறது. என் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் நிதானமாகவும் இருக்கிறது. என் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் நிதானமாகவும் இருக்கிறது. கவலை, பயம், மன அழுத்தம் போன்ற உணர்வுகள் என்னை விட்டு முழுமையாக விலகிச் செல்கின்றன. நான் அமைதியின் வடிவமாக இருக்கிறேன். கவலை, பயம், மன அழுத்தம் போன்ற உணர்வுகள் என்னை விட்டு முழுமையாக விலகிச் செல்கின்றன. நான் அமைதி நிதியின் உம் வடிவமாக இருக்கிறேன். நான் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தை பெறுகிறேன். என் உறக்கம் என் உடலையும் மனதையும் புதுப்பிக்கிறது. நான் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தை பெறுகிறேன். என் உறக்கம் என் உடலையும் மனதையும் புதுப்பிக்கிறது. என் ஆன்மா அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. நான் என்னுள் நிறைவாக இருக்கிறேன். என் ஆன்மா அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. நான் என்னுள் நிறைவாக இருக்கிறேன். என் முழுமையான ஆரோக்கியத்திற்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் முழுமையான ஆரோக்கியத்திற்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். உறவுகளுக்கான உறுதிமொழிகள். நான் அன்பை ஈர்க்கிறேன். நான் அன்பை கொடுக்கிறேன். என் வாழ்க்கை அன்பால் நிறைந்திருக்கிறது. நான் அன்பை ஈர்க்கிறேன். நான் அன்பை கொடுக்கிறேன். என் வாழ்க்கை அன்பால் நிறைந்திருக்கிறது. என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து உறவுகளும் இணக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கின்றன. என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து உறவுகளும் இணக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கின்றன. நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் மற்றவர்களும் என்னை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் மற்றவர்களும் என்னை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் மற்றவர்களை எளிதாக மன்னிக்கிறேன். கடந்த காலத்தின் பாரங்களை நான் நான் இறக்கி வைத்து விட்டேன். நான் மற்றவர்களை எளிதாக மன்னிக்கிறேன். கடந்த காலத்தின் பாரங்களை நான் இறக்கி வைத்து விட்டேன். அன்பான ஆதரவான மனிதர்கள் என் வாழ்க்கையை நோக்கி தொடர்ந்து ஈர்க்கப்படுகிறார்கள். அன்பான ஆதரவான மனிதர்கள் என் வாழ்க்கையை நோக்கி தொடர்ந்து ஈர்க்கப்படுகிறார்கள். என் குடும்ப உறவுகள் நாளுக்கு நாள் அன்பாலும் புரிதலாலும் வலுப்பெறுகின்றன. என் குடும்ப உறவுகள் நாளுக்கு நாள் அன்பாலும் புரிதலாலும் வலுப்பெறுகின்றன. நான் பிறரிடம் அன்பாகவும் கருணையோடும் பேசுகிறேன். என் வார்த்தைகள் உறவுகளை பலப்படுத்துகின்றன. நான் பிறரிடம் அன்பாகவும் கருணையோடும் பேசுகிறேன். என் வார்த்தைகள் உறவுகளை பலப்படுத்துகின்றன. நான் சரியான மனிதர்களை சரியான நேரத்தில் சந்திக்கிறேன். என் நட்பு வட்டம் அன்பானது, விரிவானது. நான் சரியான மனிதர்களை சரியான நேரத்தில் சந்திக்கிறேன். என் நட்பு வட்டம் அன்பானது, விரிவானது. என் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு உறவுக்கும் நான் மனதார நன்றி கூறுகிறேன். என் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு உறவுக்கும் நான் மனதார நன்றி கூறுகிறேன். அன்பு என் இயல்பு. நான் அன்பின் ஊற்றாக இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. அன்பு என் இயல்பு. நான் அன்பின் ஊற்றாக இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இப்போ இந்த நல்ல வார்த்தைகளோட சக்தி உங்கள் உடம்பு, மனசு, ஆன்மானு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதை உணருங்க. இந்த நேர்மறை எண்ணங்கள் உங்கள் ஆழ் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அவை உங்களுக்காக, உங்கள் நல்ல வாழ்க்கைக்காக இப்போதே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன நன்றி சொல்லுவோமா இந்த பிரபஞ்சத்துக்கு? உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சுவாசிக்கிற இந்த காற்றுக்காக நன்றி. துடிக்கிற உங்கள் இதயத்துக்காக நன்றி. நீங்கள் இருக்கிற இந்த இடத்துக்காக நன்றி. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உறவுகளுக்காக நன்றி. உங்களுக்கு கிடைச்ச நல்ல அனுபவங்கள், நீங்கள் கற்றுக்கிட்ட பாடங்கள்னு எல்லாத்துக்காகவும் மனசார ஒரு நன்றி சொல்லுங்கள். நன்றி உணர்வு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு திறவுகோல். உங்கள் இதயம் நன்றியால் நிறையும் போது பிரபஞ்சத்தோட பார்வை உங்கள் மேலே இன்னும் அதிகமாக விழும். அது உங்களுக்கு இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்வில் நீ வழங்கும் அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் நன்றி. நன்றி பிரபஞ்சமே, என் ஆரோக்கியத்திற்காக, என் செல்வத்திற்காக, என் உறவுகளுக்காக நன்றி. நன்றி பிரபஞ்சமே, என்னை ஒவ்வொரு நொடியும் வழிநடத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் நன்றி.
இந்த நன்றி உணர்வு உங்கள் உடம்பு முழுக்க ஒரு இதமான வெளிச்சமாக பரவட்டும். அந்த ஒளி உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி உருவாகிறத உணருங்க.
இப்போ எந்த முயற்சியும் செய்யாதீங்க. எல்லா எண்ணங்களையும் விட்டுட்டு அப்படியே மெதுவாக தூக்கத்தோட மடியில் விழுந்துடுங்க. இந்த நல்ல எண்ணங்கள் ராத்திரி முழுக்க உங்கள் ஆழ் மனசில் வேலை செய்யும். பிரபஞ்சத்தோட ஆற்றல் உங்களை சுற்றி இருந்து உங்கள் உடம்பை குணப்படுத்தி, உங்கள் மனசை அமைதிப்படுத்தி, உங்கள் ஆன்மாவை புதுப்பிக்கும். நாளைக்கு காலையில் நீங்கள் எழும்போது ஒரு புது மனுஷனாக நல்ல புத்துணர்ச்சியோட, நம்பிக்கையோட, சந்தோஷமாக எழுவீங்க. உங்களுக்கான அற்புதங்கள் ஏற்கனவே உங்கள் வழியில் வந்துக்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இந்த அமைதியான நிலையில் அப்படியே மெதுவாக தூக்கத்துக்குள்ளே போங்க. பிரபஞ்சத்தோட பாதுகாப்பு உங்களை சூழ்ந்திருக்கு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆழ்ந்து நிம்மதியாக உறங்குங்கள்.